சுபியோட விளையாட்டை பாருங்க. குளிக்க வச்சுட்டுனா அதனால என் மேலே கோபமாக இருக்கிறாரு. குளிக்க வைக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. நாலு மணி நேரமாக என் கூட பேசலை, அப்படியே போய் சமையல் ரூமில் ஒண்டிக்கிட்டாரு. இப்போ தான் இங்கே வந்து படுத்துருக்கிறாரு. சுவி கம், சுவி குட்டி, என் மேலே கோபமாடி? குளிக்க தானே வச்சம்மா, என்ன கோபம்? பேசம்மி. சுவி பையா, சுவி பையா, என்ன கோபம் அம்மா மேலே? என்ன கோபம்? ம், என்ன கோபம் உங்களுக்கு? எதுக்காக கோவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அடடடா அடடா. ஆ, விளையாட்டை பாருங்க, விளையாட்டுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ம் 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 அப்புறம் ஆ, என்ன விளையாட்டு சாமி? கால் ஒடிஞ்ச மாதிரி நின்று கத்திக்கிட்டு ஒன்று அடிச்சிட்டு இருந்தீங்க, கால் ஒடிஞ்சு போச்சு கால் ஒடிஞ்சு போச்சுன்னு.